20வது வசனத்துக்கு வருவோம். அது ஒரு முக்கியமான ஒரு பகுதி அந்த வசனத்திலேயும் குர்ஆன் சொல்லுது பாருங்க. முதலாவது பொருளை பார்ப்போம். யாலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்னமல் ஹயாத்து துனியா, உலக வாழ்வு என்பது லாயிபுன் ஒலகுவுன் ஒசீனத்து, ஒரு விளையாட்டும் வீண் கேளிக்கைகளும் அழகு பொருட்களும், ஒ தஃபாகுருன் பைனக்கும் ஒ தகாசுருன் ஃபில் அவுலாதி வல் அம்வால், உங்களுக்கு மத்தியில் பெருமை அடித்துக் கொள்ளலும் செல்வங்களையும் பிள்ளைகளையும் போட்டி போட்டுக்கொண்டு அதிகமாக பெறுவதும் சொல்லிட்டு திரும்ப கமசலி கைசின், இது எது போல் என்றால் உலக வாழ்க்கையில் இதில் பெறுவது எது போல் என்றால் ஒரு மலையை ஒத்தது. கமசலி கைசின், கைஸ் என்ற மலை, ஆஜபல் குஃபார நபாத்து, அந்த மழையின் காரணமாக உருவாகிய பயிர்களினால் விவசாயிகள் மிகவும் திருப்திப்பட்டார்கள். சும்மா யஹீஜு, பிறகு அந்த தாவரங்கள் மிகவும் பிரகாசமாக வளர்ந்து, ஃபதராஹு முஸ்ஃபர், பிறகு காய்ந்து மஞ்சள் நிறமாக மாறிப்போம். சும்மா யகூனு ஹுதாம், பிறகு சருகுகளாக மாறிப்போம். சும்மா யகூனு ஹுதாமன், சருகுகளாக மாறிப்போம். ஒஃபில் ஆஹிரத்தி அதாபும் ஷதீத், மறுமையில் கடுமையான தண்டனை உண்டு. ஓ மகுஃபரத்தும் மினல்லா ஒரு துவான், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பும் உண்டு, திருப்தியும் உண்டு. ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தா உல் குரூர், உலக வாழ்வு என்பது ஏமாற்றுகின்ற செல்வம் தவிர வேறென்ன என்று தொடர் சொல்லிச்சு. இப்போ நாங்கள் 20வது வசனத்தை கொஞ்சம் பார்ப்போம். இந்த ஆயத்தில் குர்ஆன் என்ன சொல்ல வருதுண்டா, இந்த 20வது வசனத்தில் ஒரு மனிதன் ஒரு கொள்கைக்காக சிந்தனைக்காக போராடாட்டி உலகத்துக்கு என்ன பொருள்? ஒரு கொள்கைவாதி இல்லை, சிந்தனையும் இல்லை, கொள்கையும் இல்லை, போராட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோ. அப்போ அவனுக்கு என்ன பொருள்? அவனோட வாழ்க்கைக்கு இதுதான் பொருள். வேற என்னன்னு சொல்லுங்களேன். ஒரு சிந்தனைக்காக கொள்கைக்காக போராட்டம் உண்டு இல்லை, அப்ப என்ன இப்படி பண்ண அவன்? இவ்வளவுதான் வாழ்க்கை பொருள், வேற ஒன்று. ஆனா அந்த வாழ்க்கைக்கு பொருளும் இல்லை, உண்மை ஒரு விதமான லாபமும் இல்லாம என்ன இருக்குமெண்டா, ஒரு ஆளுக்கு கொள்கைக்கான சிந்தனைக்கான போராட்டம் ஒரு ஆளுக்கு இல்லாட்டி அவரோட வாழ்க்கை இவ்வளவுதான். மிருகத்தை விட கொஞ்சம் நல்ல, மிருகத்துக்கு விஷயம் தெரியாம ஒரே புல்லைத்தான் திண்டு திண்டிக்கு இவர் பல புல்லுகளை தின்னுவார், அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்று. சாதுவான மிருகம் இல்லாட்டி கொடூரமான மிருகம். மனுஷன் அந்த கொள்கையும் சிந்தனைக்கான போராட்டமும் இல்லாட்டி ஒன்று சாதுவான மிருகம், அதாவது ஆடு மாடு மாதிரி, இல்லாட்டி கொடூரமான மிருகம், சிங்கம் புலி கரடி மாதிரி. இக்குதான் ரெண்டு மிருகம் உலகத்துல மனுஷன் வடிவத்துல. ஒன்று கொடூரமான மிருகம், இல்லாட்டி சாதுவான மிருகமா இருக்கும். அந்த கொள்கைவாதியா இல்லாட்டி, கொள்கைவாதியா இருந்தால்தான் அவன் வாழ்க்கைக்கு ஒரு பொருள் ஒன்று இருக்கும். கொள்கைவாதியா இல்லாட்டி இந்த மிருகம் தவிர அவன் கொஞ்சம் மனுஷனுக்கு கொஞ்சம் சிந்தனை இருக்கிறதுனால இப்படி வருவான். ஒன்று வெறும் கேளிக்கையும் விளையாட்டும் வீண் விளையாட்டுமா இருக்கும். செல்வத்தை வச்சு என்ன செய்யலாம்? வீண் விளையாட்டும் கேளிக்கையுமா இருக்கும். திரும்ப அழகுபடுத்தலாக இருக்கும். வீட்டை, உடைய, சாப்பாட்டை, மற்ற சொல்லுங்களேன், இதெல்லாம் அழகுபடுத்த கவர்ச்சி உள்ளதாக மாத்திர இருக்கு. மாற்றி மாற்றி கட்டுற, காலம் மாற மாற அந்த வீட்டை மாற்றி மாற்றி கட்டுறதா இருக்கும், அல்லது உடையை மாற்றி மாற்றி உடுக்கிறதா இருக்கும், அல்லது சொல்லிக்கொண்டு போங்க, இப்படி செய்யறதா இருக்கும். வேற ஒன்றும் அவனுக்கு பார்க்கறதுக்கு இல்லை. கொள்கையும் கோட்பாடுக்காக உழைக்கிறது போராடுறன்னு ஒருவன்ட்டு இல்லாட்டி அவன் இதைத்தான் செய்யலாம். வச்சுக்கொண்டு காசு என்ன செய்யலாம்? காசு தின்னேல்மா செய்யலாம். அப்போ வீடை செய்யறது, திரும்ப கார் ஒன்று வாங்குறது, திரும்ப காரை மாற்றி இன்னொரு கார் ஒன்று வாங்குறது, புதிய இன்னொரு கார் ஒன்று வாங்குறது, அல்லது ஒச்சொன்று வாங்குறது, அதை மாற்றி இன்னொரு ஒச்சொன்று வாங்குறது, ஷர்ட் ஒன்று வாங்குறது, இன்னும் 10-15 ஷர்ட் ஒன்று வாங்குறது, அப்படி சொல்லிக்கொண்டு போகலை, இப்படி வாங்குறது. வேற என்னத்தை செய்யலாம்? இதுதான் லாஇபுன் வலஹுன் வஸீனா. வேற என்ன இருக்கு? கொள்கைக்கு பொருள், கொள்கையும் சிந்தனையும் இல்லாத மனுஷன்ட்டு இவ்வளவுதான் இருக்கு. அல்லது ரெண்டாவது என்ன செய்யலாம்னா இவ்வளவு செய்யலாம், பெருமை அடிக்கலாம் வச்சு திரும்ப அவர் கூட சம்பாரிச்சு அதை விட நான் கூட சம்பாதிக்கணும் போற அந்த போட்டியிடலாம். தக்காசு அவர் இவ்வளவு தொகையை சேர்த்திக்கார், அதை விட கூட தொகையை நான் சேர்க்கணும். அவர் இந்த காரை வாங்கிக்கார், நான் அதை விட பெரிய ஒரு காரை ஒன்று வாங்கணும். இப்படித்தான் வரும். இந்த போட்டி உணர்வும் பெருமை அடிக்கிறது மட்டும்தான் மிஞ்சும். வேற என்னன்னு சொல்லுங்களேன். உதாரணத்துக்கு ஷா மன்னர் இருந்தார். அவர பாத்ரூமுக்கு அல்ல டாய்லெட்டுக்கு தங்கத்தால போட்டிருந்தார். இனி என்ன செய்ய தங்கத்தால போட்டுன்னு சொல்லுங்களேன். எல்லாரையும் போலதானே போய் உட்காருவார். ஒன்றுக்கு ரெண்டுக்கு போனா தங்கமாவா போ, இல்லை, வேற ஒன்றும் செய்யல. அதான் நான் சொன்ன சீன லாயிபுன் உலாகும் சீனா. இதுக்கு மேல என்ன செய்யல? ஒன்று பிறகு அவர் மௌத்தாகும் போது என்ன நடந்தது? இடமில்லாம போயிடுச்சு. அமெரிக்கா போனா அவன் விரட்டும், இன்னொரு நாட்டுக்கு போனா அவனும் விரட்டும், இப்படி நாடு முழுக்க தெரிஞ்சு கொண்டு இருந்தார். முஸ்லீம் முபாரக்கு சிறையில் மனுஷன், இன்னொரு ஆள் இன்னொரு இடத்துல, அப்படி ஒவ்வொரு ஆளும் போனாங்க. அப்ப எனவே என்ன மிஞ்சி பண்ணால் இந்த தஃபாஃபுரு தக்கா இருக்கிற காலத்துல பெருமை அடிச்சு அவரோட நான் கூட என்னை விட அவர் கூட நான் இப்படித்தான் இருக்கேன். இந்த ரெண்டும் தான் செய்யலாம். ஆனா அல்லாஹ் சொல்ல வர அடுத்த பாதையை பாருங்க. இந்த ரெண்டையும் செய்யறேன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், இதற்கான ஒரு பெருமதி இருந்தா பரவாயில்லை. இதை செய்ய போய் இதுக்கு ஒரு பெருமதி, பெரிய ஒரு பெருமதி ஒன்று இருக்குன்றால் பரவாயில்லை. இது எப்படின்னா இப்படி இவ்வளவுதான் இருக்கும். மழை ஒன்று பெய்யுது, அழகாக தாவரங்கள் வளர்த்து பசுமையா பார்க்கறது. ஒரு 3-4 மாசம் மட்டும் பார்த்தால், சில நேரம் ஒரு வருஷம் மட்டும் பார்த்தால் காஞ்சி சருகா போய் இவ்வளவுதான். இதே தான் இதுவும். ஒரு 40 வயசாக இருந்ததுக்கு சம்பாரிச்செல்லாம் முடிஞ்சு பழுக்க தொடங்குறேன், பழுக்க தொடங்கி இப்போ இதுதான், இதே தான். இதுவும் மஞ்சளாகவும் நாங்களும் மஞ்சளாகவும் தானே. வெள்ளை முடி வெள்ளையாக்கி இப்போ ஒரு கிழவனாக்கி ஆள் கீழே விழுந்து இனி அவரோட சொத்தெல்லாம் சேர்ந்து இன்னொரு ஆள் எடுத்து, இன்னொரு ஆள்னா மகன் தான், இனி மகன் மகள் எடுத்து இவரை கவனிப்பாரா? இவருக்கே நினைவு வரும், யா அல்லாஹ் இந்த நேரத்தோட எடுத்துரு, 90 50 90 95 வயசு வான். இந்த பிள்ளைகள் கவனிக்காத தெரியும், பிள்ளைகளுக்கு எப்படி இவர் டிஸ்டர்ப்.
இவ்வளவு நாளும் சம்பாரிச்சு கொடுத்தாலும் பிள்ளைகளுக்கு இவர் எப்படி பண்ண பெரிய டிஸ்டர்பாக இருப்பார். வாப்பா போய் சேர்ந்துட்டா எவ்வளோ நல்லா இருக்குன்ற மனசு சொல். இந்த இவரால் அவ்வளோ அதாபான மனுஷன் தானே, கிழவனாகி எலும்பி நடந்துக்கோ மேலா, ஒழுங்கா சாப்பிட்டுக்கோ மேலா, வெளிக்கு போய்க்கொள்ளோ மேலா, எல்லாத்துக்கும் தூக்கிண்டு இழுத்துன்னு தெரியும். அப்ப இவர் போய் சேர்ந்துட்டா நல்லம்டான்னு புள்ள நல்ல துவாவா இருக்கும். இவரே அதுக்கு முந்தி துவா கட்டுவார், யா அல்லாஹ் நேரத்தோடு அனுப்பிட்டு இந்த காலத்துல மட்டும் அந்த 70 வயசுக்கு மேல 60 வயசுக்கு மேல வாழ வச்சிராயின்னா இவரும் சொல்லுவார். இதுதான் இவ்வளவுதான் வாழ்க்கை. அப்ப இதுக்கா இவ்வளவு ஆடுற கூத்தெல்லாம் ஆடுறது? அப்ப இது ஒரு நீண்ட நெடுங்காலத்துக்காக இருந்தா ஒரு அளவு பரவாயில்லை, ஆனால் ஒரு சின்ன ஒரு காலத்துக்கு தான் இது இருக்கும். அப்ப இவ்வளவுதான் அந்த அது பெருமதி. பசுமையான ஒரு பயிர் பாரு, போனாலும் அழிஞ்சு போறது பாரு. பெருமையால அதை எப்படி கூட அந்த கடைசியில முடிச்சான் என்றால், ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தா குரூர். அந்த வாழ்க்கை உலக வாழ்க்கைன்னு சொல்றது ஒரு ஏமாற்றுகின்ற செல்வம் தவிர வேற என்னது? ஒரு நாள் போய் சேர்ந்துருமே போய் சொல்லி இதோட சேர்த்து மறுமையையும் சேர்த்து பார்த்துட்டா தண்டனை மன்னிப்பும் இறை திருப்தி. இதை செஞ்சிட்டு வந்து போதாத்துக்கு அது எந்தவித பெருமதியும் இல்லாமல் அழிந்து போனால் தண்டனைக்கு வந்து சேர்ந்தால் எப்படி இருக்கும்? இதுக்காக வேண்டி என்ன ஒரு விதமான பெருமதியும் இல்லாமல் போகும். எனவே குர்ஆன் சொல்ல வாரண்டா, உங்களோட அந்த செல்வத்துக்கு பெருமதி எப்போ வரும் என்றால் நீ ஒரு கொள்கை போராளியா இருந்தால் வரும், இல்லாட்டி இப்படித்தான். அப்போ ஒரு கொள்கைவாதியாக ஒரு சிந்தனைக்காக உழைக்கிற போராடுகிற மனுஷனுக்கு தான் நல்ல ஒரு மன திருப்தி, நல்ல ஒரு வேலைக்கு நான் செலவழிச்சேன்னு இருக்கும். இல்லாட்டி அந்த அந்த செல்வத்துக்கும் அவனோட காருக்கும் அவனோட வீட்டுக்கும் அவனோட எந்த விதமான பெருமதியும் இல்லாமல் போயிடும். இந்த உலக வாழ்க்கை இயல்பு அது அழிஞ்சு போகிறது. எங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஒரு பூ மணக்கும், அது இங்கு தானே, இதே பூமியில பூ மணக்கும். மனுஷன் மணப்பானா? மனுஷன் ஒரு நாள் மணக்க மாட்டான். கொஞ்சம் பல்லு தீட்டன் மறந்துட்டால் நாத்தம் தான் எடுக்கும். 4 நாளைக்கு 10 நாளைக்கு குளிக்காம விட்டா நாத்தம் தான் எடுக்கும். செத்து போனால் ஒரு 3 நாளைக்கு வச்சா புழு வந்துடும். இதுதான் மனுஷன். ஆனா பூவும் மணக்கும், அப்படித்தானே? ஆனா அல்லாஹ் என்ன செய்யலண்டா, மனுஷனை அப்படி படைக்கல. அல்லாவுக்கும் தெரியும் மனுஷனை பத்தி. அப்ப அல்லாஹ் மனுஷன் ஒரு நாளுமே பூ மாதிரி மனம் வந்தா பெரிய சிக்கலா போயிருக்கு படைச்சு. அல்லாவே ஒரு சோதனையை வச்சா மனுஷன் உடம்புல எப்படின்னால், ஓண்ட உடம்பு சரியான மாதிரி நஜீசா, கொஞ்சம் கவனிக்காமட்டா நஜீசா போயிடும்.
அப்படி வச்சால்தான் மனுஷன் இதை கவனமா யோசிப்பான். அப்ப எனவே இந்த லாய்புன் ஒலகும் வசீனத்தின் எப்படின்னா இந்த மையத்துக்கு அழகு படிச்ச மாதிரி தான். மையத்தை அலங்கரிக்கிறது கொஞ்சம் மனம் அது இதெல்லாம் போட்டுக்கிட்டு நாத்தங்கள் வராமிக்க செய்யற அது மாதிரி தான் உண்மையிலே வாழுகின்ற மனுஷனும் கூட உண்மை அப்படித்தான். அவனையும் கொஞ்சம் அப்படி இப்படி கவனிக்காமட்டா அதே மாதிரி தான். அப்ப இதுக்காக இவ்வளவு தூரம் பாடுபட்டு இந்த லாய்புன் உலகுன் ஜீனத்தாக மாத்துறது என்ன கருத்து இருக்கு? அல்லாஹ் சொல்ல வாரு, கடைசியா அந்த செலவழிக்கிற அந்த போராட்டம் அப்படியே சொல்லி கொண்டு வந்து கடைசியா அல்லாஹ் சொல்ல வார, உன்னிட்ட கொள்கைக்கான போராட்டம் மட்டும் இல்லாவிட்டால் இப்ப நீ ஒரு பொருளுமே உன்ட வாழ்க்கைக்கு இல்லை என்றுதான் அல்லாஹ் இந்த வசனங்கள. எனவே செலவழிப்ப கொள்கைக்காக உழைப்பவனாக, பாடுபடுபவனாக, செலவழிப்பவனாக இப்பதான் உன் வாழ்க்கைக்கு பெருமை இருக்கு என்று சொல்லிட்டு அதை முடிச்சு எப்படின்னா, சாபிக்கு இலா மகுஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த் கஅர்தி ஸமாஇ வல் அர்த் அப்படின்னு சொல்லி. எனவே சாபிக்கு இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின், எனவே நீங்கள் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை நோக்கியும் சுவர்க்கத்தை நோக்கியும் போட்டி போட்டுக்கொண்டு விரைந்து செல்லுங்கள். இதுதான் உலக வாழ்க்கையில உண்மையாக இருந்தால், ஏற்கனவே சொன்னதுதான், உலக வாழ்க்கையில் உண்மையாக இருந்தால் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை நோக்கி சொர்க்கத்தை நோக்கி நீங்கள் போட்டி போட்டுக்கொண்டு விரைந்து செல்லுங்கள். அந்த சொர்க்கம் வானங்கள் பூமியை அடக்கிற அளவுக்கு மிகவும் பாரியது. அது உஇத்தத் லில்லதீன ஆமனு பில்லாஹி வ ருசுலிஹி ஸாலிக ஃபதுலுல்லாஹி யுதீஹி மன் யஷா. இது அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கு கொடுக்கின்ற அருளாகும். அல்லாஹு துல் ஃபத்லில் அதீம். லாஸ்டா இந்த வசனத்தை பார்த்துட்டு முடிப்போம். டைம் போதா என்ற வாரமுறை பார்ப்போம். என்றாலும் இந்த துண்டை மட்டும் சொல்லுவோம். 22, 23வது வசனங்கள்ல, 22, 23வது வசனங்கள்ல ஒன்று அல்லாஹ் மோலாவை சொன்னான், உலக வாழ்க்கைன்னு சொல்றது ஒரு மத்தா குரூர், ஏமாற்றும் செல்வம். எனவே கொள்கைவாதியாக ஒரு சிந்தனைக்காக போராடுபவனாக இல்லாட்டி அந்த உலக வாழ்க்கைக்கு எந்த விதமான பெருமானமும் இல்லை. வெறும் பெருமை அடிக்கிறதும் வீண் விளையாட்டு மட்டும்தான் மிஞ்சும் என்று சொல்லிட்டு திரும்ப, எனவே நீங்க அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை தேடி சொர்க்கத்தை தேடி போட்டி போட்டுக்கொண்டு விரையுங்கள்னு சொல்ற. இப்ப அடுத்த பகுதியில் எப்படி அல்லாஹ் முடிக்கிறான் என்றால், உலக வாழ்க்கையில் நீங்கள் இப்படி கொள்கைக்காக உழைக்கும் போது பாடுபடும் போது துன்பங்களும் கஷ்டங்களும் வரும். ஆனால் அந்த துன்பங்களும் கஷ்டங்களையும் பற்றி நீங்க எந்த கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஏனென்றால் அல்லாஹ் அதை ஏற்கனவே நிர்ணயித்து இருக்கிறார். இந்த பாருங்க, அதான் இந்த ஆயத்தை நாங்கள் பின்னால பார்ப்போம். மா அசாப மின் முசீபத்தின் ஃபில் அர்தி வலா ஃபி அன்ஃபுசிக்கும். பூமியிலேயோ உங்களையோ உங்களோட மேல்லையோ அல்லது நீங்க வாழ்ற நிலத்திலேயோ ஏதாவது துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தால் அது ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்ட ஒன்றுதான். ஏனெல்லாம் அப்படி சொல்றான் என்றால், நீங்க இழந்து விட்டதற்காக கவலைப்படாமல் இருக்கவும், ஒரு கிடைத்ததை வச்சு பெரும் அளவுக்கு மிச்சம் சந்தோஷப்படாமல் இருப்பதற்காகவும் தான் அல்லாஹ் இதை உங்களுக்கு சொல்கிறார் என்று கடைசியாக இந்த பகுதியை அல்லாஹ் முடிச்சான். அதாவது கொள்கைக்காகவும் சிந்தனைக்காகவும் பாடுபடுற நேரம், உழைக்கிற நேரம், வெளியிலிருந்து எதுவும் வாரதில்லை. அல்லாஹ் ஏற்கனவே எழுதி வச்ச துன்பங்களும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தான் ஒரு ஆளுக்கு வரும். இது பொதுவானதும் கூட, எல்லா மனிதர்களுக்குமே இப்படித்தான். எனவே ஒரு ஆள் தனக்கு கிடைச்சதை வச்சு சந்தோஷப்படவோ அல்லது இழந்ததை வச்சு கவலைப்படுறதுக்கோ இதுல ஒன்றுமில்லை என்று அல்லாஹ் தாலா இந்த பகுதியை அப்படியே முடிச்சிட்டு கடைசியா அந்த இன்னொரு பகுதிக்கு வருது. அடுத்த பகுதியில், அதாவது 25வது ஆயத்திலிருந்து அல்லாஹு தாலா இறை தூதுகள் இப்படியான ஒரு போராட்டத்துக்காகத்தான் வந்தன. இந்த இது ஏற்கனவே சொன்ன இந்த வகையான ஒரு போராட்டத்துக்காகத்தான் வந்தனன்னு சொல்லி 25லிருந்து 29வது வரை உள்ள இந்த சூறால கடைசி வரை சொல்லி முடியுது. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இப்போ விட்ட ஆயத்திலேருந்தே பார்ப்போம், பூர்ணமாக பார்க்கல. இப்போ விட்ட ஆயத்திலேருந்தே வார முறை.